மும்பை நகரத்தில் சுமார் 70 கோடி ரூபாய் செலவில் suriya ஒரு பங்களாவை வாங்கியுள்ள நிலையில் அவர் தனது குடும்பத்துடன் அங்கே குடியேறி இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது. கடந்த 2006ஆம் ஆண்டு suriya ஜோதிகா திருமணம் நடைபெற்றது. கோலிவுட் வட்டாரத்தில் இந்த ஜோடியை பற்றிய காதல் கிசுகிசு மிகப்பெரிய அளவில் ஒரு காலத்தில் பேசப்பட்டது. பூவெல்லாம் கேட்டுப்பார் படத்தின் மூலம்தான் முதன் முதலாக ஜோதிகாவுடன் ஜோடி சேர்ந்தார் suriya. அதன் பின்னால் அது காக்க காக்க படத்தின் போதெல்லாம் காதல் செய்திகள் பரபரப்பாக பேசப்பட்டன. இப்போது வரை சூர்யாவும் ஜோதிகாவும் திரையுலகில் ஒரு இணை பிரியாத நட்சத்திர காதல் ஜோடியாக வலம் வருகின்றன. சில ஆண்டுகளாகவே suriya மும்பைக்கு குடிபெயர்ந்து விட்டதாக தகவல் கசிந்துள்ளது. ஆனால் அது குறித்து அதிகாரப்பூர்வமாக எந்த செய்தியும் வெளியாகவில்லை. சமீபத்தில் நடந்த அகரம் விழாவில் தனது குடும்பத்தினருடன் suriya பங்கேற்று பேசியிருந்தார். அதில் எங்கள் அகரம் அமைப்பை செயல்பட ஆரம்பித்து கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் நிறைவடைய போகின்றது. கடந்த 2026ஆம் ஆண்டு விதை திட்டத்தை முதன் முதலாக அகரம் மூலமாக தொடங்கினோம். எங்கள் அப்பா காலத்தில் பள்ளிக்கூடத்திற்கு போன முதல் தலைமுறை அவர் கதை சொல்லி கேட்டிருக்கிறேன். ஆனால் 2006இல் கூட அதே நிலைதான் இருக்கிறது என்ற உண்மை நிலை தெரிய வந்த போது கல்விக்கு உதவ வேண்டும் என முடிவு செய்தோம். இன்றைக்கு கூட மாதம் 3000 ரூபாய் வருமானம் பெற முடியாத குடும்பங்கள் இருக்கின்றன. அதையெல்லாம் மனதில் வைத்துதான் இந்த உதவியை செய்ய தொடங்கினோம் என்று பேசியிருந்தார். இந்நிலையில் 70 கோடி ரூபாய் மதிப்புள்ள புதிய வீட்டிற்கு குடிபெயர இருக்கிறார் suriya என்று ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. மும்பை நகரில் சுமார் ரூபாய் 70 கோடி மதிப்பில் suriya ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் சொகுசு வீடு ஒன்றை வாங்கியிருப்பதாக அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த வீட்டில் தனது மனைவி ஜோதிகா மற்றும் குழந்தைகளுடன் suriya குடியேறியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. சூர்யாவின் சொத்து மதிப்பு சுமார் ரூபாய் 350 கோடி என தெரிய வந்துள்ளது. இதில் சென்னை, மும்பையில் உள்ள இவரது வீடுகள், கார்கள் ஆகிய அனைத்தும் உள்ளடங்கியுள்ளது. இயக்குனர் வசந்தின் நேருக்கு நேர் படத்தின் மூலம் suriya தனது சினிமா பயணத்தை தொடங்கினார். அப்பா சிவகுமார் மிகப்பெரிய நடிகராக ஒரு காலகட்டத்தில் வந்தவர். அதன் பின்னர் சின்ன திரையில் கூட தனது தனித்துவமான நடிப்பை பதிய வைத்தவர். ஆனால் ஒரு கட்டத்திற்கு மேல் நடிப்பு வாழ்க்கை போதும் என்று அறிவித்தார். அப்பாவின் நடிப்பு சாயல் எதுவும் தன் மேல் விழாமல் தனக்கு என்று ஒரு தனி அடையாளத்தை உருவாக்கிக் கொண்டார் suriya. ஆரம்ப காலங்களில் சிறிய வேடங்களில் நடித்து தனது திறமையை நிலைநாட்டினார். அதன் பின்னர் சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தி பல வெற்றி படங்களை கொடுத்தார். அவரது நடிப்பு மிகவும் பேசப்பட்டது. ஒரு கட்டத்திற்கு பிறகு படங்களை தயாரிப்பதற்காக 2D என்ற நிறுவனத்தை தொடங்கினார். அதன் மூலம் நல்ல கதையம்சம் கொண்ட படங்களை தயாரித்து வெளியிட்டார். ஒரு பக்கம் ஜோதிகா விளம்பரங்களில் நடிப்பதன் மூலம் வருமானம் ஈட்டி வருகிறார். இன்னொரு பக்கம் நடிப்பின் மூலம் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து அசத்தி வருகிறார். எனவே suriya குடும்பம் அதிக வருமானத்தை ஈட்டி வருகிறது. அதை கொண்டு அகரம் அறக்கட்டளை மூலம் பல கல்வி சேவைகளை செய்து வருகிறார். இப்போது suriya நடித்து வரும் கங்குவா திரைப்படத்திற்கு சுமார் 30 கோடி ரூபாய் சம்பளம் பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. இவருடைய சேகரிப்பில் ரூபாய் 1.38 கோடி மதிப்புள்ள BMW 7 series, ரூபாய் 80 லட்சத்துக்கும் அதிகமான விலையில் Audi Q7, ரூபாய் 61 லட்சம் மதிப்புள்ள மெர்சிடிஸ் பென்ஸ், ரூபாய் 1.10 கோடி மதிப்புள்ள ஜாக்வார் உள்ளிட்ட பிற வாகனங்கள் இருக்கின்றன. கௌதம் மேனன் இயக்கிய காக்கா காக்கா மூலம்தான் suriya திரை வாழ்வில் ஒரு திருப்பு முனை ஏற்பட்டது. அந்த படம் பாக்ஸ் ஆபீஸில் வெற்றி பெற்றது. இதுவே அவரது முதல் வெற்றி. வெறுமனே பணம் சம்பாதிக்கும் கமர்ஷியல் நடிகராக இல்லாமல் கதையம்சம் கொண்ட வேடங்களில் கமல்ஹாசனுக்கு பிறகு நடித்து திறமையை நிரூபிக்கும் ஒரு நடிகராகவும் suriya அடையாளம் காணப்படுகிறார்.